சினிமா துறையில் script Auditor, ஸ்கிரிப்ட் டாக்டர்னு ரெண்டு பேரை கேள்விப்பட்டேன். அவங்க யாரு? அவங்களுடைய வேலை என்ன?
அதாவது நம்ம திரைக்கதை முழுசா எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் script Auditor அப்படின்றவர் உள்ள வராரு. இது என்னன்னா தணிக்கை, நம்முடைய பவுண்ட் ஸ்கிரிப்ட் வந்து தணிக்கை செய்யறவர். நமக்கு கண்ணுக்கே தெரியாம நிறைய பிரச்சனைகள் இதுக்குள்ள இருக்கும் நம்மளுடைய திரைக்கதையில. அதெல்லாம் ஆய்வு செஞ்சு எந்தெந்த இடத்துல பிரச்சனைகள் இருக்கு, கதாபாத்திரம் சார்ந்த பிரச்சனை இருக்கா, இல்ல வந்து களம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கா, இல்ல வந்து முரண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பட்டியல் கொடுப்பாரு. ஸோ இவர் வந்து script Auditor. Script doctor அப்படின்னு சொல்றவங்க வந்து இந்த script Auditor தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியவர். இந்த காட்சி சரியில்லை அப்படின்னா அதுக்கு ஒரு மாற்று காட்சி எழுதி தரக்கூடியவர். ஸோ அதனால script Auditor அப்படின்றவர் வேற, ஸ்கிரிப்ட் டாக்டருங்கிறவர் வேற. script Auditor அப்படின்றவங்க ஒரு லேப் டெக்னீஷியன் மாதிரி நம்மளுடைய ரத்தத்தை பரிசோதனை செஞ்சு அதுல இருக்கிற பிரச்சனையை சொல்றவர். doctor அப்படின்றவர் அந்த பரிசோதனையை பார்த்துட்டு நமக்கு என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு சஜஸ்ட் பண்ணக்கூடியவர்.
நன்றி சார்.
நன்றி.